புதன்மேட்டில் வலைக்குறி கொலை அல்லது கொள்ளை, திருட்டு, வழிப்பறி போன்ற இவற்றில் ஏதேனும் ஒன்றை குற்றச்செயலில் ஈடுபட தூண்டும். சூரியமேடு வலைக்குறி இருந்தால் அவர் தன்னை பற்றி மிகவும் தற்பெருமை பேசிக்கொள்பவராக இருப்பார். சனிமேட்டில் வலைக்குறி தென்படும் காலத்திலோ அல்லது அவருக்கு பிறந்தது முதல் சனிமேட்டில் வலைக்குறி தென்பட்டாலோ அவரது ஜாதகப்படி உரிய தசாபுக்தி அந்தர காலத்திலாவது அவர் சிறைவாசம் கட்டாயம் செல்வார். குருமேட்டில் வலைக்குறி இருந்தால் அவர் எதிலும் முன்னேற்றமில்லாத நிலையை கொண்டிருப்பார். சுக்கிரமேட்டில் வலைக்குறி இருந்தால் திருமணம் ஆனாலும் இச்சை பூர்த்தியாகாத நிலையில் இருப்பார். சந்திரமேட்டில் வலைக்குறி இருந்தால் சிறுநீர் சம்பந்தமான நோய் ஏற்படலாம் அல்லது நரம்பு தளர்ச்சி, ஹிஸ்டீரியா, புத்தி பேதலிப்பு போன்ற நோய்களில் ஏதேனும் ஒன்று ஏற்படலாம். கீழ் செவ்வாய் அல்லது மேல் செவ்வாய் அல்லது செவ்வாய் சமவெளி போன்ற இவற்றில் எங்கு வலைக்குறி இருந்தாலும் அவருக்கு இரத்தப்பெருக்கால் மரணம் அல்லது இரத்தம் சம்பந்தமான நோய்கள் போன்றவை ஏற்படலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.